இறுதியாக இந்த காணொலியை நிறைவு செய்யக்குள்ள நாங்கள் வந்து திரும்ப ஒரு ஃபார்முக்குள்ளே வந்திருக்கிறோம். அவங்களால் உருவாக்கப்பட்ட ஃபார்ம், அதாவது சின்ன சின்ன இடங்களில் அகலமாக்கி பெரிய பெரிய ஃபார்முகள் இருக்குது. இப்போ பின்னுக்கும் இருக்குது, இன்னும் இது அபிவிருத்தி அடைய இருக்குது. அந்த அபிவிருத்தி அடையக்குள்ள கடி ஃபீல்டு ஒன்று வேறு இருக்குது, அதே போன்று டூ வீல் டிராக்டர் ஒன்று வேறு இருக்குது, அதே போன்று டிப்ளோமா பாடநெறி. இது முக்கியமான விஷயம். காணொலியை நான் முடிவு செய்யக்குள்ள நான் அதைத்தான் எடுத்து நான் வந்து அதாவது என்பிக்யூ லெவல் ஃபோர் இப்போ ஒரு பேட்ச் வந்து சம்மாந்துறை தொழில்நுட்ப கல்லூரியில் என்பிக்யூ லெவல் ஃபைவ் செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்புறம் அவங்க சிக்ஸ் செய்யலாம். அந்த வகையில் நான் இறுதியாக கேட்குற கேள்வி என்னென்னு சொன்னால், அதாவது முதலாவது கம்சலாடு கேட்போம். அதாவது இந்த டிப்ளமா பாடநெறி மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியில் அமைய வேண்டும், அதனுடைய முக்கியத்துவம் அதை பற்றி சொல்லுங்கள்.
முக்கியத்துவம் வந்து என்னென்னு சொன்னால், இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் வந்து அநேகமான தூர பிரதேச பிள்ளைகளும் வந்து இங்கே லெவல் ஃபோர் வந்து கல்வி கற்குதுங்க. அதுகள் வந்து இங்கே தொழில்நுட்ப கல்லூரிக்கு வாரத்துக்கே குறைஞ்சது இரண்டு வாகனங்களாச்சும் மாறி வருதுகள். அப்போ அதுகளுக்கு வந்து இந்த தொழில்நுட்ப கல்லூரி வந்து அவ்வளோ தூரம் கொஞ்சம் போய் படிக்கிறது வந்து சிரமமாக இருக்கும். அப்படி போனாலும் வந்து தங்கி நின்று படிக்கக்கூடிய நிலவை நிலைமை தான் காணப்படுது. இப்போ மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியில் டிப்ளமா பாடநெறி வந்துச்சுன்னு சொன்னால் தூர பிரதேசங்கள்லேருந்து வார பிள்ளைகள் இங்கேயே வந்து கல்வி கற்கிறதுக்கு வந்து இது வாய்ப்பாக அமையும்.
பாப்போம் ஐயா, கண்ணங்கூட ஐயாட்ட கேட்டு பார்ப்போம். நீங்கள் போய் மட்ட சம்மாந்துறையில் வந்து கடும் கஷ்டப்பட்டு தான் படிக்கிறீங்க. மூணு வருஷம் போனீங்க நீங்கள் கண்ணங்குடாவிலேருந்து வந்து போனீங்க. எத்தனை பஸ் மாறி வந்து நீங்கள்?
ரெண்டு பஸ், அங்கே மூணு பஸ் வாரி.
ரெண்டு பஸ். இப்போ இப்போ இங்கே மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியில் இந்த டிப்ளமா வரணும், அதோட முக்கியத்துவம்
என்னென்னு சொன்னால், நான் வந்து நிறைய கஷ்டப்பட்டு தான் போனேன் தூர பிரதேசம் என்ற வடிவா. ஆனால் எனக்கு நான் அந்நேரமே இந்த த மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரி இப்படி ஒரு கோர்ஸ் இருந்திருந்தா இங்கேயே படிச்சிருக்கலாம், இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க தேவையில்லைன்ற ஒரு மனநிலை எனக்கு இருந்தது. அதே மாதிரி இப்போ இங்கே தொடங்கினா வந்து நிறைய பிள்ளைகள் வந்து பக்கத்திலேயே தான் டிப்ளோமாவை கற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி சொல்கிறேன்.
பாப்போம். சதுனிஷா
இந்த மஞ்சந்தொடுவா தொழில்நுட்ப கல்லூரியில் என்பிக்யூ லெவல் ஃபோரை கற்கின்ற மாணவர்கள் கிரான், பெரிய போரதீவு, வாழைச்சேனை, சந்திவெளி அப்படி தூர பிரதேசங்கள்ல இருந்து வருகின்ற மாணவர்கள் தான் ச மஞ்சந்தொடுவா தொழில்நுட்ப கல்லூரியில் லெவல் ஃபோரை கற்றுக்கொண்டு வருகிறார்கள். அவர்கள் சம்மாந்துறைக்கு சென்று படிப்பது மிகவும் சிரமமாக இருக்கும். எனவே மட்டக்களப்பு மாவட்டத்தில் N V Q level six five and சிக்ஸை ஆரம்பிப்பது அனைத்து மாணவர்களுக்கும் மிகவும் பிரயோசனமாக இருக்கும்.
இதுக்கு அதில் ஒரு படிக்கிற மாணவி, போ செய்கிற மாணவிகள்கிட்ட கேட்டு பார்ப்போம். என்ன மாதிரி இங்கே டிப்ளமா மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியில் கொண்டு வரணும், அதோட முக்கியத்துவம்.
ஆம், இந்த தூர இடத்து பிள்ளைகளுக்கு வந்து நல்ல வசதியாக இருக்கும். அது மாதிரி வந்து கேர்ள்ஸுக்கு வந்து ட்ராவல் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டம். சம்மாந்துறைக்குள்ள மட்டக்களப்பாக இருக்கட்டும், வாழைச்சேனையாக இருக்கட்டும், எல்லா பகுதியினருக்கும் கஷ்டம். ஸோ இங்கே மஞ்சந்தொழுவாயில் இருக்கிறது வந்து டெக்னிக்கல் காலேஜ் வந்து கொஞ்சம் நல்ல எங்களுக்கு ஈஸி. கேர்ள்ஸை பொறுத்தவரையில் நைட் ட்ராவலிங்க்கும் வந்து எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது.
சரி, நீங்கள்
நாங்கள் வந்து கிரான்லேருந்து ரெண்டு பஸ் மாறி வர, இப்போ நாங்கள் அங்கேருந்து வாரதே ரெண்டு மணித்தியாலமாக எடுக்கும் இங்கே வாரதுக்கு. அதால் வந்து இங்கே அந்த லெவல் ஃபைவை கொண்டு வந்தால் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நாங்கள் சம்மாந்துறைக்கு போகிறோண்டா அங்கே வந்து இங்கே இருக்கிற மாதிரி பாதுகாப்பு கிடைக்காது. அதை விட போய் வர கஷ்டம். அதால் எங்களுக்கு இங்கே கொண்டு வந்து தந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஆகவே காணொலியை ஆரம்பித்து காணொலியை முடிவு செய்கின்ற இந்த நேரத்தில், அதாவது மட்டக்களப்பு மஞ்சந்தொடுவாய் தொழில்நுட்ப கல்லூரியில் N V Q level four plant nursery development assistant field assistant agriculture என்ற இரண்டு பாடநெறிகள் தற்போது நடந்து வருகிறது. பல பல பாடநெறிகள் பல பேட்சுகள் இங்கே கம்ப்ளீட் பண்ணப்பட்டு அவங்க ஓஜேடி ட்ரைனிங் போய் தற்போது அவங்க ஒரு பேட்ச் வந்து டிப்ளமா சம்மாந்துறையிலே பயின்று வராங்க. அந்த நேரத்தில் அதாவது சமாந்த மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியில் டிப்ளமா பாடநெறி H N D A P T, N D A P T, N V Q level and five and six ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை அங்களோட முன்னாள் வரியதர் விரிவு வரியதர் விரிவுரையாளர் கேட்டிருக்காங்க. அவர்கள் முன்னாள் மாணவர்கள் சம்மாந்துறையில் அவர்கள் அனுபவித்த துன்பம் துயரம் எல்லாம் அதிகம் என்றாலும் கூட அவங்க கையில் தற்போது அந்த டிப்ளமா இருக்குது. அதே மாதிரி சோமசூரியன் சாருக்கும் தெரியும், அவர் அங்கே வைஸ் பிரின்சிபலாக இருந்தவர், நானும் அங்கே ஹெச்ஓடியாக இருந்தபடினால அதாவது சம்மாந்துறையில் என்பிக்யூ லெவல் ஃபோரை கொண்டு வந்து ஃபைவை கொண்டு வந்து சிக்ஸை கொண்டு வந்து அந்த அளவுக்கு கொண்டு வந்தேன் நான் என்று சொல்லலை. எனது அன்புக்குரிய மாணவர்களும் விவசாய சங்கம் சம்மாந்துறையில் அவர்களுக்கு நான் முதல் நன்றியை சொல்லுவோம். எல்லாரும் சொல்லுவாங்க நான் செய்தேன் இல்லை நான் செய்தேன்னு சொல்லலை. மாணவர்களோட ஒத்துழைப்போட அதாவது சம்மாந்துறை தொழில்நுட்ப கல்லூரியின் அதாவது விவசாய மாணவர்கள் சங்கம், அதாவது அக்ரிகல்ச்சர் அசோசியேஷன் தான் செய்த, அவங்களோட பேரில் சொல்கிறத விட அதுதான் செய்தது. அவங்களோட ஒத்துழைப்போட நான் செய்தது என்றால் அவங்க தான் செய்தாங்க. அந்த அளவில் இருக்குது. அதே மாதிரி தான் இங்கே வந்து டிப்ளமா கட்டாயம் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்பதில் நான் மிகவும் கண்ணு கருத்து இருக்கிறேன். அதில் நான் மிகவும் கண்ணு கருத்தாக மாத்திரமல்ல, அண்மையிலே பணிப்பாளர் நாயகம் இங்கு விஜயம் செய்த போது இதற்கு டிப்ளமா பாடநெறி ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்கின்ற விடயத்தை நான் அவரிடம் கேட்டபோது அவர் அதற்குரிய உறுதிமொழியை வழங்கி செல்கிறார். இந்த முறை கட்டாயமாக கெசட் பண்ணுகின்ற போது அதிபரிடம் கூறி அதை இன்க்ளூட் பண்ணுமாறு கூறியுள்ளார் அந்த கடிதத்திலே. அது நிச்சயமாக மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியிலே மஞ்சள் மட்டக்களப்பு மஞ்சந்தொடுவாய் தொழில்நுட்ப கல்லூரியிலே விவசாய டிப்ளமா பாடநெறி ஆரம்பிக்கப்படும். அதற்கு பணிப்பாளர் நாயகம் சி ஜகத் அவர்கள் நிச்சயம் அனுமதி தருவார். அதில் எந்த கருத்தும் இல்லை. எவ்வாறு இருந்தாலும் அதிபர் சோமசூரிய திட்டம் கேட்டு பார்ப்போம். இந்த பாடநெறிய இங்கு ஆரம்பிக்கிறதுல உள்ள முக்கியத்துவம் என்ன, மாணவர்களுக்கு ஏற்படும் நன்மைகள் என்ன?
பொதுவாக இப்போ ஏற்கனவே எமது க கற்பிக்கின்ற போதனாசிரியர்கள் மாணவர்கள் கூறியதுக்கு இணங்கவும் எமது மாவட்ட இளைஞர் யுவதிகளின் எதிர்பார்ப்புக்கு இணங்கவும் முடிந்தவரையில் நான் எமது மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியில் பல சவால்கள் இருந்தாலும் ஏற்கனவே பல ஏனைய துறைகளில் என்விக் லெவல் ஃபைவ் சிக்ஸ் போன்ற க பாடநெறிகள் ஆரம்பிக்கப்பட்டு நடத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் விவசாயத்துறை சார்ந்து எமது கற்கின்ற மாணவர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் வேறு எந்தவித ஒரு வாய்ப்பும் இல்லாமல் மிகவும் தூர இடம் பிரயாணம் செய்து சம்மாந்துறை மற்றும் ஹாடி போன்ற தொழில்நுட்ப கல்லூரிக்கு செல்ல வேண்டிய ஒரு நிலையினால் கூடுதலான மாணவர்கள் அந்த என்விக் லெவல் ஃபைவ் சிக்ஸை தொடராமல் இடைவிடுகின்றார்கள், இடை அளவில் அதை தொடராமல் விடுகின்றார்கள். ஆகவே இந்த ஒரு நிலையில் மாற்றுவதற்காக வேண்டி எங்களால் இந்த விவசாய டிப்ளோமா கற்கநெறிகளை என்விக் லெவல் ஃபைவ் சிக்ஸ் கற்கநெறிகளை நடத்துவதற்குரிய அதாவது எமது பணிப்பாளர் நாயகம் திரு ஜெகத் சார் அவர்கள் எங்களுக்கு துணையாக இருக்கின்றார். இதை நடத்துவதற்கு எங்களுக்கு உதவி செய்வார் என்ற அடிப்படையில் மேலதிகமான சில வளங்களை நாங்கள் உருவாக்கி கொள்வதற்கான செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றோம். இதைவிட கடந்த மா பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் இது தொடர்பான இந்த விவசாய கற்கநெறிகளை நடத்துவது தொடர்பாக மேலதிக ஒரு இடத்தினை கோரியிருந்தேன். அந்த அடிப்படையில் கடந்த இரண்டு மூன்று கூட்டங்களை கலந்து கொண்டு இது தொடர்பாக நான் எனது கோரிக்கையினை முன்வைத்ததற்கு இணங்க இறுதியாக இப்போ புதிதாக தெரிவு செய்யப்பட்ட மட்டக்களப்பு மாநகர சபைக்குரிய மேயர் சிவம் பாக்கியநாதன் அவர்கள் ஓ எமது கல்லூரி எமது மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியில் வருகை தரு விரிவுரையாளராக மிக கடமையாற்றிய ஒருத்தர்.
சிவம் பாக்கியநாதன் அவர் முதல் வருகை தர விரிவுரையாளர் இங்கே ஆபரண தொழிற்பாடு ஆபரண தொழிற்பாடுநரி.
ஆகவே எமது கல்லூரி தொடர்பாக அவருக்கு மிகவும் கரிசனை இருக்கும் என்ற அடிப்படையில் அவர் உடனடியாக எங்களுக்கு அது தொடர்பான கோரிக்கையினை முன்வைக்கும்படியும் மாநகர சபைக்குரிய அருகில் உள்ள காணிகள் ஒன்றை தனக்கு ஒதுக்கி தருவதாகவும் உறுதியளித்துள்ளார். ஆகவே மேற்கொண்டு எமது இந்த கல்லூரியின் விவசாய மாணவர்களுக்கான விவசாய பண்ணை ஒன்றை உருவாக்குவதற்கான ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு காணியினை எனக்கு கிடைக்கும் என்று நினைக்கின்றேன். அந்த அடிப்படையில் நாங்கள் எப்படியும் எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் கல்வி ஆண்டில் இந்த என்விக்கு லெவல் ஃபைவ் டிப்ளோமா கற்க நெறியினை முதலில் எமது மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியின் எனது பதவிக்காலம் இன்னும் இரண்டு மூன்று வருடம் இருக்கின்றது. அதற்குள் இந்த விவசாய டிப்ளோமாவை ஆரம்பித்து இந்த ஃபைவ் சிக்ஸ் முடித்து மாணவர்களை வெளியேற்றி செல்வதற்கான முன்னெடுப்புகளை எடு எடுத்து கொண்டிருக்கின்றேன், எடுப்பேன் என்று உறுதி கூறுகிறேன்.
ஆகவே பல சவால்களுக்கு மத்தியில் அவர் பல நகர்வுகளை மேற்கொண்டு வராரு. வந்து சாதாரண மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்ற எல்லா இடத்துலையும் போகல எல்லாருமே சோமசூரியன் சாருக்கு வந்து இல்லைன்னு சொல்லலை. அவர் வர அழகான சிரிப்பு சிரிப்பார், அப்படி அமைதியாக இருந்து வேலையை கொள்வார். அப்போ அந்த வகையில் எல்லாரும் ஆமான்னு சொல்கிறாங்க. எல்லாருக்கும் தெரிந்த முகம் என்கின்ற வகையில் நாங்கள் வந்து அதாவது சிறிதாக அனுமதி எடுத்து கொடுத்தாலும் அந்த அனுமதியை செயற்படுத்துகின்ற அனைத்து வல்லுமையும் அந்த வகையில் இருக்கு. நிச்சயமாக மட்டக்களப்பு மஞ்சந்தொடுவாய் தொழில்நுட்ப கல்லூரியில் டிப்ளோமா பாடநெறி ஆரம்பிக்கப்படும். அதுக்கு பணிப்பாளர் நாயகம் சி ஜெகத் அவர்கள் அனுமதி தந்துள்ளார். கெசட் பண்ணப்படுவதற்குரிய நடவடிக்கை உங்கள் கையில் இருக்கிறது. நீங்கள் கடிதம் மூலம் அறிவிக்க வேண்டும். அவர்கள் கெசட் பண்ணுவார்கள். அது மாத்திரமல்ல, ரெஃபரன்ஸ் டிப்ளோமாவும் இங்கு அனுமதி தரப்பட்டு விட்டது. எல்லாமே உங்கள் கையில் இருக்கிறது. ஆகவே எதிர்காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜனவரி மாதம் வந்து அதாவது diploma in agriculture, higher national diploma in agriculture production technology N V Q level five six Batticaloa Manjanthoduvai தொழில்நுட்ப கல்லூரியில் ஆரம்பிக்கப்படும் என்கின்ற உறுதிமொழியை இறுதியாக ஒரு தரம் கூறுங்கள்.
நிச்சயமாக நிச்சயமாக அதற்கான முன்னெடுப்புகளை இப்போ எடுத்துக்கொண்டிருக்கின்றோம்.
அவர் அவர் நிச்சயமாக ஆரம்பிப்பார். அவர் ஒரு வசனத்தை சொன்னார் வந்து, எதுவித சவால்கள் வந்தாலும் எதுவித சவால்களுக்கு மத்தியில் மட்டக்களப்பு மஞ்சாந்துருவா தொழில்நுட்ப கல்லூரியில் நான் டிப்ளமா அக்ரிகல்ச்சர் டிப்ளமாவை ஆரம்பிப்பேன் என்கின்ற வாக்குறுதியை அவர் தந்திருக்கிறார். அது நிறைவேறும் என்று கூறி வாழ்த்துக்களை தெரிவித்தவனாக விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.